இந்த கதையின் பெயர் நீதி பெற்ற நம்பிக்கை. தினேஷ் ஒரு தடகள வீரன். சிறு வயது முதல் ஓட்டப்பந்தயத்தில் சிறந்த திறமைகளைக் கண்டு தன் கிராமத்தில் புகழ் பெற்றவன். ஆனால் அவன் வாழ்க்கையில் மிகவும் பெரிய சவால்கள் இருந்தன. ஒரு தடகள போட்டியில் அவன் இறுதிக்கட்டத்தில் முன் செல்கின்ற போது எதிரி வீரர் ஒரு நியாயமான தவறுகளைச் செய்து அவனை ஏமாற்ற முயற்சித்தான். அவன் தடைகளை கடந்த போதிலும் போட்டியில் அந்த வரம்புகளின் அடிப்படையில் அவன் வெற்றி பெற முடியவில்லை. என்னவோ அவன் தன்னுடைய மனதின் படிவிட்டு கொடுத்து விடாதிருந்தான். அவன் உணர்ந்தது, இந்நேரத்தில் தன்னுடைய கடுமையான உழைப்பு மற்றும் முழு விசுவாசம் அவனை வெற்றி பெற செய்யும். அந்த அனுபவத்தின் பிறகு தினேஷ் தொடர்ந்து பயிற்சி செய்து அடுத்த போட்டியில் பரிசு வென்றான். அவன் பின்னர் உலக சாம்பியனாக மாறி தன் பிரச்சனைகளை சந்தித்த மனிதர்களுக்கு ஒரு பாடமாக விளங்கினான். பாடம்: நம்பிக்கை மற்றும் கடுமையான உழைப்பு எப்போதும் சாதனைகள் உண்டாக்கும்.